எல்லா குழம்பு வகைகள், கூட்டு பொரியல்னு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலா பொடி போதுங்க. சாம்பார், புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல், கூட்டு பொரியல்னு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலா பொடியை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. கெட்டு போகாத அளவுக்கு நம்ம இன்றைக்கி இந்த மி குழம்பு மிளகாய் பொடியை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். குழம்பு மிளகாய் பொடி பண்ணுறதுக்காக மிளகாய் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாய், நாட்டு மிளகாய், காஷ்மீரி மிளகாய் எதை வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீட்ட மிளகாய் எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க. கால் கிலோ அளவுக்கு வந்து மிளகாய் எடுத்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து மல்லி எடுத்துக்கலாம். மல்லி பார்த்தீங்கன்னா நாட்டு மல்லியை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மல்லி கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். கால் கிலோ அளவுக்கு வந்து மிளகாய், கால் கிலோ அளவுக்கு வந்து மல்லியை எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் எடுக்கணும். நூறு கிராம் அளவுக்கு வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. கரெக்டான டேஸ்ட்டில் கரெக்டான ஒரு கலர் கொடுக்கும். நூறு கிராம் அளவுக்கு வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இது கூட பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எடுக்கணும். நூறு கிராம் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கணும். துவரம்பருப்பு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அடுத்ததாக இது கூட ஜீரகம் எடுத்துக்கலாம். சீரகம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்தீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சோம்பு எடுத்துக்கணும். சோம்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துட்டு இது கூட நூறு கிராம் சேர்க்கறதுனாலும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். மிளகு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துருக்கேன். அதிகமாக மிளகு காரம் உங்களுக்கு பிடிக்கும்னா நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது சாம்பாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். புளிக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் வெந்தயம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துட்டு இது கூட அஞ்சு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா வெயிலில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். இதை அப்படியே நம்ம வந்து சேர்த்த மசாலாவை கொண்டுக்கிட்டு போய் வெயிலில் வச்சுருங்க. நல்லா ஒரு நாள் ஃபுல்லு வெயிலில் வச்சிட்டிங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் ஒட்டாமல் நமக்கு முழுமையாக கிடைக்கும். வெயிலில் காயாமல் நீங்கள் பத பதன்னு கொடுத்துட்டீங்கன்னா மிஷின்லேயே மசாலாவெல்லாம் ஒட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் வெயிலில் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டேன். கருவேப்பிலையெல்லாம் பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறுப்பாகிடுச்சு. மல்லி, மிளகாய் எல்லாமே நல்ல மொறு மொறுப்பாக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம வந்து பக்கெட்டில் போட்டு மிஷினில் கொடுத்து அரைக்க வேண்டியதான். இந்த மசாலா பொடி பார்த்திங்கன்னா எல்லா குழம்புக்குமே ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டும் கொடுக்கும். சாம்பார்லாம் வச்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மசாலா பொடியை நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாக கடையில் போய் மசாலா வாங்காமல் எல்லா மசாலாவையும் ஒரே பக்கெட்டில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து சாமான்கள்லாம் ரொம்ப மிச்சமாயிடும்.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக மசாலா சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்க்கணும். பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துக்கங்க. கழுவாமல் அப்படியே சேர்த்துற வேண்டாம். இதில் வந்து கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கட்டி பெருங்காயம் கூட சேர்த்துட்டு இதில் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்துட்டே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டப்பாவை திறக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சுங்க. இதில் கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனை. இந்த மாதிரி மசாலா பொடியை நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுக்கிட்டு எல்லா குழம்புக்கும் பொரியலுக்கும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.